Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சிந்து பைரவி சீரியலோட மே 19 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, சிவாவை ரூமில் வச்சு லாக் பண்ணி அவங்ககிட்ட தப்பாக நடந்துக்க பார்க்குறா. அதாவது கல்யாணம் ஒருத்தனை வந்து நான் கிஸ் பண்ணட்டா அப்படிங்கிற மாதிரி கேட்குறா, சட்டையை கழட்டி விட்றா, தோட்டியோட பார்க்குறா அப்படின்லாம் இருக்கா. கிஸ் பண்ணுறப்ப தான் வந்து அவன் கோவப்பட்டு தள்ளி விட்றான். அந்த இடத்துல வந்து சிந்துவும் இருக்கிறா. எப்படிப்பா அவ வந்தா அப்படின்னு பார்த்தோம்னா, வீட்டில் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறா. சிந்து வந்து சிவா வருவான் வருவான் அப்படின்ட்டு. ஆனால் வந்தவங்க யார் அப்படின்னு பார்த்தோம்னா மகாவும் ஐஷுவும் தான் வந்திருக்கிறாங்க. அவங்கள பார்த்து ஷாக் ஆகிட்டு எங்கே காணாமன்ட்டு அவளே தேடி போய் பார்க்கப்ப அப்போ தான் தெரியுது இந்த ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்குன்ட்டு. அந்த டைமில் வந்து அவள் சந்தேகப்பட்டு தான் வந்தா. இந்த மாதிரி வந்து சிந்து கூட தனியாக இருக்கான் அப்படின்னு நினச்சிட்டு சந்தேகப்பட்டு தான் வந்தா. ஆனால் வந்து பார்த்தப்ப வந்து அவளுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது, நல்ல வேளை நம்ம சந்தேகப்பட்டது அவங்க யாரும் பார்க்கல, அதுவும் இல்லாமல் நம்ம இனிமேல் இவரை சந்தேகப்படவே தேவையில்ல, அப்படி ஒரு விஷயம் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சிவா நினச்சி ரொம்ப பெருமைப்பட்டுருக்கிறா அப்படின்ட்டு இருக்க. காலையில் எந்திரிச்சு சமையல் கட்டில் வந்து பாட்டு பாடிட்டே சமையல் செஞ்சுட்டு இருக்கா. சிட்டு வரா அவட்ட வந்து நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்கான்ட்டு இருக்க. இன்னொரு சைடு வந்து ஸ்னேகா உட்காந்து அழுதுட்டு இருக்கா அந்த மாதிரி நடந்ததெல்லாம். இந்த மாதிரி முன்ன மாதிரி வந்து சிவா வந்து என் மேலே வந்து ஒரு அன்பே இல்லை, அக்கறையே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் அழுதுட்டு இருக்கா அவங்க அப்பாட்ட. அதெல்லாம் விடுமா, இப்போ காலப்போக்கில் சரியாயிரும், இப்போ டிவோர்ஸ் பண்ணிட்டா அப்படின்னா கண்டிப்பாக அவனை தான் கல்யாணம் பண்ணோம், அதுக்கப்புறம் நீ தான் அவனுக்கு எல்லாமே, அதுக்கப்புறம் கேர் காமிக்க யார் இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஓகே அந்த இன்னொரு விஷயமும் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ராம ஃபாலோ பண்ணிட்டு போனார்ல, மிஸ் பண்ணிட்டாரான் டிராஃபிக்கில். ஆனால் வந்து ஷாமை எங்கே சேவ் பண்ணி வச்சிருக்கிறான் அப்படிங்கிறத சீக்கிரமாகவே கண்டுபிடிச்சிடுறேன், ரெண்டு பேரும் ஒழிச்சு கட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அப்பா வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. ஸோ அந்த இடத்துல அங்கே கட் பண்ணி திரும்ப இந்த சைடு வந்தோம்னா ஐஷுக்கு வரன் பார்க்குறாங்க. வரன் பார்த்து அது வந்து பொண்ணு பார்க்கவே வர்றாங்க. அந்த டைமில் வந்து பைரவி இருக்கார்ல, அவ வந்து அவளை ரெடி பண்ணிட்டு இருக்கிறா அப்படின்ட்டு இருக்க. சிந்து வந்து அந்த பலகாரம்லாம் செஞ்சுட்டு இருந்தால அதெல்லாம் வந்து அந்த ஃபங்க்ஷனுக்காக தான். ஸோ வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, வர்றவங்களை வந்து ரொம்ப காசு கேட்குறாங்க. 50 லட்ச ரூபாக்கு 200 ஏக்கர் தென்னந்தோப்பு அந்த மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க. அவங்கள வந்து வேணாம் கல்யாணம் வேணாம் அப்படின்ட்டு துரத்தி விட்டுறா. இப்படிப்பட்ட மாப்பிள்ளையே வேணான்ட்டு. மாப்பிள்ளை பிடிச்சிருக்கான்னு கேட்க அதெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறா. ஆனால் அவங்க அம்மா வந்து இப்படிலாம் கேட்கங்காட்டி வந்து அந்த மாப்பிள்ளையே வேணான்னு சொல்லிடுறா. பைரவி இருக்கால, அவள் வந்து நீ செஞ்ச சரியான விஷயம், உனக்கு நல்ல மாப்பிள்ளையா, பொருத்தமான மாப்பிள்ளையா, சூப்பரான மாப்பிள்ளையா நான் கொண்டு வந்து நிறுத்துறேன், இது வந்துக்கு நான் பண்ணுற வந்து நான் உனக்கு பண்ணி வைக்கிறேன், உனக்கு கல்யாணம் நல்ல மாப்பிள்ளையா பார்த்து அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறான்ட்டு இருக்க. ச்சே இப்படி ஒரு பொண்ணா நமக்கு ஒய்ஃபாக வந்திருக்கா அப்படின்ட்டு ஆறுமுகான் சைடு நின்று ஃபீலிங்காக பார்க்குற மாதிரி அந்த ப்ரோமோவில் காமிச்சாங்க. ஆனால் இன்னைக்கு முடிச்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க இன்னும் வரவே இல்லை. வந்துட்டாங்களா? சாரி வந்துட்டாங்க. ஆனால் மேலே வந்து மகா நின்று வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. எப்படி கல்யாணம் பண்ணுங்கன்னு பார்த்தரண்டி அப்படிங்கிற மாதிரி ஒரு லுக்கில் மேபி அவங்க தான் அரேஞ்ச் பண்ணி அந்த காசெல்லாம் கேட்க சொல்லியிருக்கா ஆளாகவே இருந்திருக்கலாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு எபிசோடில் அதெல்லாம் காமிக்கிறாங்களா அப்படின்ட்டு. ஸோ இன்றைக்கி எபிசோட் எப்படி தான் இருந்தது? நல்லாவே இருந்தது, சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.